கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவிடி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு குழப்பங்களை தீர்ப்பவன் தான் குரு. ஒரு மனிதன் மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறான் சார், இந்த மன உளைச்சல் தீருமா? பினான்சியல்ல ப்ராப்ளம், ஒரு பண ரீதியா நான் மன உளைச்சல்ல இருக்கேன் சார், பணம்லாம் இருக்கு சார், வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைகளால மன உளைச்சல், இது ஒரு பக்கம். பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் கூட எனக்கு ஓகே சார். நண்பர்களால் மன உளைச்சல், நண்பர்கள் கூட ஓகே சார். ஒர்க் பண்ற இடத்துல ஸ்டாஃப்னால, ஒர்க் பண்ற இடத்துல எனக்கு மேல இருக்க அதிகாரிகளால ரொம்ப ப்ரெஷர் சார், இது ஒரு மன உளைச்சல். அதுக்கு அடுத்தது ஒர்க்கே கிடைக்கல சார், ரொம்ப டவுன், எனக்கு ஒர்க்கே கிடைக்கல, வேலையே கிடைக்கல, என்னுடைய தகுதிக்கு எதுவுமே கிடைக்கல, இப்படி ஒரு மன உளைச்சல். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியலன்னு மன உளைச்சல், மன உளைச்சல், மன உளைச்சல், மன உளைச்சல். இது எல்லாம் பெரிய குழப்பத்துக்கு போய் இந்த உலகத்துல வாழலாமா வேண்டாமா, இந்த அளவுக்கு மனசை போய் காயப்படுத்திடுங்க. இந்த குழப்பங்கள் தீரணும்னா ஒரு சரியான குருவை நாம தேர்ந்தெடுக்கணும். முதல்ல அதான் வேலையே. நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட போய் கேட்கிறோம், பெத்த அம்மா அப்பாட்ட போய் கேட்கிறோம், அவங்க என்ன பண்ணுவாங்க? நமக்கு சப்போர்ட்டா பேசுவாங்க. சொந்தக்காரவங்கள்ட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க? நீ பண்ணது தப்பு, நம்ம மேலதான் குறை சொல்லுவாங்க, என்னன்னு கூட யாரும் யோசிக்க மாட்டாங்க. நண்பர்கள்ட்ட போனா என்ன சொல்லுவாங்க? மாப்பிள்ள விடுறா மாப்பிள்ள, வேற ஒண்ணு பாரு. ஒரு லேடியா இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க? விடு, நம்ம வேற ஒண்ணு பார்ப்போம். இப்படிதான். ஆக யாரும் நமக்கு என்ன எதிர்கால தீர்வுங்கிறத கொடுக்க மாட்டாங்க. அப்ப நம்மளை பத்தி தெரியாத ஒரு ஆளுகிட்ட நம்மளை நாம ஒப்படைக்கணும். எனக்கு இந்த பிரச்சனை, இதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் நமக்கு கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். அதை தான் கடவுள்கிட்ட கேட்க சொல்றோம். கடவுள் தான் குரு. அதே மாதிரி இந்த மனித உலகத்துல, இந்த உலகத்தில் நாம் ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக்கணும். நல்லது கெட்டது, இதுக்குதான் ஜோதிடமே சொல்றான். ஜாதகத்தை எடுத்து அப்படி பாக்குறோம். ஜாதகம் எப்ப எடுக்கணும்? மனசுல குழப்பம் வரும்பொழுது, ஒரு தெளிவில்லாத போது மட்டும்தான் ஜாதகம் எடுக்கணும். அதை எடுத்து எனக்கு ஏன் இந்த தெளிவு இப்ப இல்லை, நான் என்ன பண்ணுனா தெளிவு கிடைக்கும், அப்போ ஒரு குருவோடைய ஆலோசனை இருந்துருச்சுன்னா நம்ம லைஃப்ல 100% சக்சஸ் ஆகும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். இந்த பெயர்ச்சியினால் நமக்கு என்னென்ன லாபம் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம். ஆனா கண்டிப்பா எல்லாருமே ஒரு குருவை தேர்ந்தெடுங்க, ஒரு கடவுளை தேர்ந்தெடுங்க, மனித உலகத்தில் ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சொல்லுங்க, உங்களுக்கு கண்டிப்பா குரு வழிகாட்டுவார். நல்லதே நடக்கும். தொடருவோம் நம் பயணத்தை. மனம் வருத்தப்படும்படி யாராவது பேசுனா மனசுக்குள்ள அழக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வெளியில கூட அழ மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்க வெளியில கண் கலங்கி பார்க்கவே முடியாது. ஆனா உள்ளுக்குள்ள கூனி குருவி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு யாரும் நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா கடவுள் என்னமோ தெரியல, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு உதவியை இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்கிற மாதிரியே வச்சிருப்பாரு. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா காசு, சாப்பாடு, இந்த விஷயத்துல இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்கிற மாதிரியே வச்சிருப்பாரு. நம்ம 4 பேர் இல்ல 100 பேருக்கு அன்னதானம் பண்ணுவோம். வீட்டுல நமக்கு சாப்பாடு போடணும்னா நம்ம சாப்பாடம்மா அப்படின்னு கேட்கணும். இல்லைன்னா நமக்கு என்ன பிடிக்குதுன்னு சொன்னா பிடிச்சதை செஞ்சு கொடுப்பாங்க வீட்டுல உள்ளவங்க. ஆனா கேட்டாதான் கொடுப்பாங்க. இதுதான் மிதுன ராசியுடைய நிலை. அப்ப மிதுன ராசிக்காரர்கள் கூச்சப்படாம சில விஷயத்துல கேட்டு வாங்குங்க, வேற வழி கிடையாது. நம்மளா பார்த்து கொடுப்பாங்கன்னா அது நீங்க உங்க குணம், மத்தவங்களுக்கு பார்த்து கொடுக்கறது உங்க குணம். மத்தவங்க எல்லாம் உங்களை பார்த்துட்டு கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க திருப்தியா இருக்கிறத அவங்க நினைச்சுப்பாங்க. உங்களுக்கு பசிக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு இது தேவைப்படும்னா அது அவங்களுக்கு தெரியாது. அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மனசுல பிடிக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இன்னொரு பழக்கம் உங்கள்கிட்ட இருக்கு. ஒரு பொருள், ஒரு ஐஸ்கிரீமே வாங்கி கொடுக்குறேங்க, ஐஸ்கிரீம் ஆனா உடனே சாப்பிட்டுடலாம். ஆனாலும் நீங்க சொல்லுவீங்க எனக்கு வேண்டான்னு தான் சொல்லுவீங்க. ஒரு பன்னு வாங்கி கொடுக்குறாங்க, அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லுவீங்க. உடனே எடுத்து சாப்பிட மாட்டீங்க. அதனாலேயே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இவர்கிட்ட கொடுத்தா இவர் எடுத்துன்னு போவார் வீட்டுக்கு, இவர் சாப்பிட மாட்டார்னு நினைச்சுப்பாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, இந்த உலகத்துல நமக்கு எப்பப்ப என்னென்ன பொருள் கிடைக்குது, என்ன விஷயங்கள் சலுகைகள் கிடைக்குது, அதை உடனே பயன்படுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குன்னு மற்றவங்களுக்கு தெரியும். மிதுன ராசிக்காரர்களே, இந்த ராசி கிரகங்கள், இந்த குரு பெயர்ச்சி ஜென்மத்துல வந்திருக்கார். நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், ஜென்ம குருவை கண்டு பயப்படாதீங்க. இப்ப நீங்க நடந்துக்கக்கூடிய செயல்கள் உங்க வாழ்க்கையில கிரீடத்தை ஏற்படுத்த போகிறது, கிரீடத்தை தரப்போகிறது. அதாவது ஜெயிலர் படத்துல வில்லன் பார்த்திருப்பார், என்ன சொல்லுவார்? ஒரு கிரீடத்தை பார்த்துட்டு ஆசன்னா சொல்வார்ல ஒரு வசனம், அது மாதிரி ஒரு பெரிய கிரீடமே உங்களுக்கு கிடைக்க போகுது.
அப்ப லைஃப்ல ஒரு அச்சீவ்மெண்ட் டைம் இது. ஜென்ம குருனா நமக்கு நல்ல வழியை காட்ட போகிறார்னு அர்த்தம், உயர்வை காட்ட போகிறார்னு அர்த்தம், குருவினால் லாபம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதை பயந்து நிக்க கூடாது. நிறைய புத்தகங்கள் படிங்க, நிறைய பேருடைய மனதை படிங்க. யாரோ ஒருத்தவங்களுடைய மனசை நீங்க படிச்சு அதை தெளிவா அவங்களுக்கு பதில் சொல்லும் போது உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை மிதுனத்திற்கு கொடுக்க போறார் குரு பகவான். உங்க லைஃப்ல, உங்க சொசைட்டில உங்க ஒரு படி உயர்வை கொடுக்க போறார். அதான் ஜென்ம குரு. ராமபிரான் வந்து தசரதனுடைய ஒரு கட்டளைக்கு, தசரத சக்கரவர்த்தி ஒரு கட்டளை விடுகிறான். அந்த கட்டளைக்கு தான் ராமன் காட்டுக்கு போனான். உண்டா இல்லையா? இப்ப பல பேரோட கட்டளைகள் உங்களுக்கு பிறக்கப்படும், பிறப்பிக்கப்படும். அந்த பிறப்பிக்கக்கூடிய கட்டளைகள் எங்கேருந்து வேணாலும் வரட்டும். அந்த கட்டளைக்கு ஒரு தடவை செவி சாய்ச்சி பாருங்க. யாரு கட்டளை இடுறாங்க, ஏன் நம்மள இப்படி கட்டளை இடுறாங்க அப்படி நினைச்சிடாதீங்க. இதுதான் குரு உங்களுக்கு பரீட்சை வைக்கிறார். இந்த பரீட்சையில நீங்க பாஸ் பண்ணுவீங்க. இந்த ஜென்ம குரு உங்களை உலகார்ந்த அளவுக்கு காட்டப் போகுது. அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு, கடன் இல்லாத வாழ்க்கை, மன நிறைவு, இன்னும் சொல்ல போனா உடல் ஆரோக்கியம். இப்பெல்லாம் புதுசா நீங்க ஃப்ரூட்லாம் எடுத்துப்பீங்க. இனிமேல் நம்ம ஃப்ரூட் சாப்பிடுவோம், காய்கறி சாப்பிடுவோம். உங்களோட ஃபுட் ஐட்டத்தெல்லாம் மாத்த போறீங்க. உங்க மனநிலை அப்படிதான் வந்துடும். நீங்களே நிறைய டயட் கண்ட்ரோலுக்கு வந்துடுவீங்க. புதுசு புதுசா நிறைய இந்த டிவியில எல்லாம் இந்த ஷோ எல்லாம் பார்த்துட்டு இப்படி எல்லாம் இருக்கணும்னு முடிவு பண்ணிடுவீங்க. கதர் ஆடைகள் உடுத்திக்கணும். உங்களுக்குள்ளேயே நிறைய மாற்றங்களை நடத்துறீங்களா இல்லையான்னு பாருங்க. நீங்க இந்த உலகத்துல ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிற நாள்னே சொல்லலாம். இதுதான் குரு கொடுக்கிறார் மிதுனத்துக்கு. உங்களை சாதாரணமா மாத்தல. ஜென்ம குருனா உங்களை ஏதோ வனவாசத்துல போய் இருக்க வைக்கிறதுக்கு இல்ல, இயற்கையை அனுபவிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு கொடுக்கிறார். இயற்கைகளை விரும்ப போறீங்க, உண்மையான அன்பை விரும்புறீங்க, உண்மையான அன்பு கிடைக்க போகுது, நட்புகள் உறுதியாக போகுது. ஃபர்ஸ்ட் கிளாஸான டைம் குரு பயிற்சி அருமையா இருக்கும். இந்த குரு பயிற்சியில ஜென்ம குரு நினைக்கிற விஷயத்தை ஒரு கோலை மட்டும் செட் பண்ணுங்க. அந்த கோலுக்காக உங்களோட பயணத்தை ஆரம்பிங்க, சக்சஸ் பண்ணிடுவீங்க. வாழ்த்துக்கள். குரு உங்களுக்கு கொடுக்க போறார், கொட்டி கொடுக்க போறார். நல்லது நடக்கும். என்ன நேயர்களே, நம்ம பேசுனது தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ராசியை பத்தியும் நம்ம பேசணும். பொதுவா நாம எல்லாருமே ஒரு குரு கிட்ட சரண்டர் ஆயிட்டோம்னா நிச்சயமாக நம் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
மனக்குழப்பங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். இப்ப நம்பிக்கை வந்திருக்குல்ல, கண்டிப்பா தீர்வு கிடைச்சிரும்ல. நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மன கஷ்டங்கள் முழுமையாக விலகும். நாம எல்லாரும் செய்யக்கூடிய ஒரே பரிகாரம், சிவாலயத்தில் குரு தட்சிணாமூர்த்தின்னு தெற்கு நோக்கி இருப்பார். அந்த சுவாமி கிட்ட போய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் குருவுக்கு நேருக்கு நேர் பார்த்து உட்காருங்க. உட்காரும் போது ஒரு சின்னதா நீங்க கர்ச்சீஃப் வச்சிருப்பீங்க, அந்த கர்ச்சீஃபை போட்டுட்டு அது மேல உட்காருங்க. சாதாரணமா அவரை கண் கொண்டு நேரா பாருங்க. இன்னைக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ அந்த வியாழக்கிழமை முக்கியமா முடிஞ்சா காலையில 6 to 7, மத்தியானத்துல கோயில் திறக்க மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி சாயரட்ச 8 to 9, வாய்ப்பு கிடைச்சா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பொதுவா ஒரு நேரத்துல நீங்க அந்த சுவாமி கிட்ட உட்கார்ந்து நேருக்கு நேர் பார்வையில மனசார சில பிரார்த்தனைகளை செய்யுங்க. எனக்கு இது வேணும் அப்படின்னு கேளுங்க. நிச்சயம் குரு பார்வை உங்கள் பக்கம் விழும். செஞ்சு பாருங்க, சிறப்பா இருப்பீங்க, நல்லது நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.